இன்னைக்கு சுடுகாட்டுல 12 மணிக்கு மேல ஃபோர்க்கு தான் செய்ய போறோம். நீங்க நிறைய பேர் கமெண்ட்ல முடிஞ்சா பண்ண சொல்லியிருந்தீங்க, அது தான் பண்ண போறோம். நானும் ஃபர்ஸ்ட் கடைக்கு போயிட்டு ஃபோர்க்கா வாங்கலாம்னு சொல்லிட்டு போனேன். அங்க பாக்கிறதுக்கு அது பயமா இருந்தது. நானும் அதை தூக்கி பார்த்தேன், செம்ம வெயிட்டா இருந்தது. அப்புறமா ஒரு 2 பீஸ் வாங்கிட்டு நானும் வந்துட்டேன். அந்த கறியை வாங்கிட்டு வரும்போது நாய் கூட தெத்திட்டு வந்துச்சு எங்களை.
இப்போது நைட்டு 12 மணிக்கு மேலே சுடுகாட்டில் ஃபோர்க்கு தான் செய்ய போகிறோம். நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, அதுக்கோசரம் தான் பண்ண போகிறோம். இப்போ நம்மளுக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது உள்ளே வந்தது. இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் என்ன நடக்கும்னு தெரில. ஆனால் நம்ம வேறு கையில் வேறு பெரிய கறி ஒன்று இருக்குது. நம்ம பயப்படாமல் செஞ்சிடலாம். ஆல்ரெடி நம்ம இங்கே வந்து சாப்பிட்ருக்கோம். கண்ணாடியில் ஒரு வாட்டி வந்து பேய் தெரிஞ்சிருக்கு இங்கே. இப்போ எதனா தெரியுதான்னு பார்க்கலாம். வாங்க போகலாம். இப்போ உள்ளே போயிடலாம், உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
அப்புறமா சுடுகாட்டுல போயிட்டு அடுப்பெல்லாம் செட்டிங் போட்டுட்டு அங்க இருக்க வெறுவைய உடைச்சி வச்சுட்டேன்.
இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்ற வைப்போம். அடுப்பை பற்ற வச்சிட்ருக்கோம். கொஞ்ச நேரத்தில் எரிஞ்சிடும் போல். கரெக்டாக தான் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தவாவை வைப்போம். பன்னிக்கறி சுடுகாட்டில் உக்காந்துட்ருக்கோம். பேய் வருமான்னு தெரில, நம்ம பார்ப்போம்.
அப்புறம் மசாலா பெப்பர் தூள்லாம் போட்டு பெரட்டி தவால போட்டுட்டேன்.
நம்ம எண்ணெய் ஊற்றலாம். பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ தட்டில் போட்டு நம்ம சாப்பிட்லாம். இப்போ பன்னிக்கறி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இங்கே சாப்பிட்லாம். பாதி இங்கே வச்சுட்டு ஒரு கேண்டில் ஏற்றிட்டு நம்ம லாங்காக இருந்து பார்க்கலாம் ஏதாச்சும் சாப்பிடுதான்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம பக்கத்தில் இருந்தால் எதுவுமே வரமாட்டேங்குது. கொஞ்சம் லாங்காக இருந்து பார்க்கலாம் காட்டி. வாங்க ட்ரை பண்ணுவோம் வாங்க. பாருங்கள், ஒரு பீஸ் கட் பண்ணியாச்சு. நம்ம எங்கன்னா வச்சு கேண்டில் ஏற்றிட்டு ஒரு லாங்காக இருந்து பார்க்கலாம் எங்கன்னா பேய் வருதான்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்ணுவோம் வாங்க.
இப்போ நம்ம வந்து லாங்காக இருந்து பார்ப்போம். கொளுத்தியாச்சு, வாங்க வாங்க. இப்போ இங்கே நின்று பார்ப்போம். வாங்க, இப்படி வந்து பாருங்கள். கேமரா எடுத்தோம், கேமரா எடுத்தோம். இங்கே நின்று பார்ப்போம். லைட் ஆஃப் பண்ணுறேன், லைட் ஆஃப் பண்ணுறேன். இந்தடா. இப்போ கேண்டில் பாருங்கள், லைட்டாக அமைஞ்சு அமைஞ்சு தான் வந்து எரியுது. அந்த ரைட்டு கேண்டில் மட்டும் அமையுது, ஆனால் எரியுது. எப்படி தான் எரியுதுன்னு தெரில. ஆனால் அங்கே பன்னி கறி வச்சுருக்கோம், இது வரைக்கும் எதுவுமே வரலை. ஆனால் வருமானு தெரில, நம்ம இருக்கிறதுனால வருமானு தெரில. ஆனால் நம்ம இங்கே வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து பார்ப்போம். ஒரு பச்சை கறியும் இங்கே புதைச்சி வச்சுட்டு போவோம். மறுநாள் காலையில் வந்து இருக்குதான்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க, பச்சை ஃபோர்க் ஒன்று இருக்குது. இப்போ நம்ம இதை இங்கே புதைச்சி வச்சுட்டு போவோம். மறுநாள் காலையில் வந்து தோண்டி பார்ப்போம் இருக்குதான்னு சொல்லிட்டு. வாங்க, இது உள்ளே வச்சுருவோம். அப்படியே இது குச்சை வச்சாச்சு. இப்போ வந்து மறுநாள் காலையில் வந்து பார்க்கலாம் இருக்குதான்னு சொல்லிட்டு. போகலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம நேற்று புதைச்சி வச்சதை போய் இப்போ இருக்குதான் பார்க்க போகிறோம். இப்போ அங்கே இருக்குதான்னு தெரில, வாங்க போய் பார்ப்போம். ஆனால் அநேகமாக இருக்கும் தான் நினைக்கிறேன். நம்ம போய் பார்ப்போம் வாங்க இருக்குதானே. இதோ புதைச்சி வச்சுட்டேன் பாருங்க, இங்கே தான் புதைச்சி வச்சோம். ஸ்மெல்லு வருது, அப்படியே தான் இருக்குது. எதுவுமே வந்து சாப்பிடல. இங்க பாருங்க, அப்படி தான் இருக்குது, எதுவுமே சாப்பிடல. அதனால் பன்னிக்கறிலாம் வச்சுட்டு பேய் இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டாதீங்க, பேய்லாம் இல்லை. இதை பாருங்க, நேற்று நைட்டு வந்து இங்கே தான் வச்சோம். கேன்டீன் ஃபுல்லாக எரிஞ்சிட்டு இருக்குது. இப்போ கேன்டீன் இங்கே தான் ஃபுல்லாக இங்கே தான் வச்சோம். கேன்டீன் ஃபுல்லாக எரிஞ்சிட்ருக்கு. ஆனால் இது ஏதோ டாக் தான் சாப்பிட்ருக்கோம்னு நினைக்கிறேன், நாய் எதனா சாப்பிட்ருக்கோம். நீங்கள் வந்து பன்னிக்கறிலாம் வச்சா பேய் வரேன்னு சொன்னீங்க. ஆனால் எந்த பேயும் வந்து சாப்பிடல, எந்த பேயும் வரவே இல்லை. நானும் நைட்டு சாப்பிட்டு தனியாக தான் ரூமில் தூங்கினேன். ஆனால் எந்த பேயும் வரல. நீங்கள் கமெண்ட்டில் சொன்னதால தான் பண்ணேன். ஆனால் பேய் எதுவுமே இல்லை. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.